ஐயா, வணக்கத்திற்குரிய வால்மீகி முனிவர் இருக்கிறாரா?
அழைத்தீர்களா? இருக்கிறார்.
ஆசிரமத்தில் என்ன பரபரப்பு?
வனதேவி அம்மாவுக்கு பிரசவமாம், அதனால் தான் எல்லோரும் பரபரப்பாக இருக்கிறார்கள்.
வனதேவியா? அது யார்? வால்மீகி முனிவருக்கு உறவா?
இல்லை, யாரும் இல்லா காட்டில் மயங்கி கிடந்தார்கள். குருதேவர் போய் அழைத்து வந்து தன் மகள் போல் பார்த்து கொண்டிருக்கிறார். வாருங்கள், போகலாம்.
வணக்கம் குருதேவா. அயோத்தி சக்கரவர்த்தி ஸ்ரீராமனின் தம்பி சத்ருக்னன் வந்திருக்கிறார். அவர் தங்களை காண வேண்டும் என்று அனுமதி கேட்கிறார்.
சத்ருக்கரனா இங்கு எதற்காக வந்திருக்கிறான்? நீங்கள் போய் அவரை மரியாதையுடன் என் குடிலுக்கு அழைத்து வாருங்கள்.
மகாகவி குருதேவர் வால்மீகிக்கு அயோத்தி மன்னர் ராமனின் தம்பி சத்ருக்கணனின் வணக்கம்.
வாழ்க. அயோத்தியில் எல்லோரும் நலமா?
தங்கள் ஆசியால் எல்லோரும் நலம்.
என்ன திடீரென்று இந்த பக்கம்?
திட்டமிட்ட பயணம்தான் மாமுனிவரே. சமீப காலமாக லவணாசுரனின் அட்டகாசங்கள் அளவுக்கு அதிகமாகிவிட்டது.
சத்ருகனா, அமர்ந்து கொள். கேள்விப்பட்டேன், அரக்கர்கள் குணமே அதுதானே.
அண்ணன் ஸ்ரீராமரின் ஆசி பெற்று அவனை போரில் சந்திக்க புறப்பட்டிருக்கிறேன். வழியில் தங்கள் ஆசி பெற்று இன்று இரவு இங்கு தங்கிவிட்டு நாளை காலை பயணம் மேற்கொள்ளலாம் என்று எண்ணியிருக்கிறேன். இன்று இரவு இங்கு தங்க அனுமதி வேண்டும்.
இது உங்கள் இசுவாக குலத்தில் பிறந்தவர்கள் கட்டித்தந்த ஆசிரமம். உனக்கு இங்கே தங்க எல்லா உரிமைகளும் உண்டு.
கட்டித்தந்தவர்கள் எங்கள் முன்னோர்கள். கட்டிக் கொடுத்தது உங்களுக்குத்தானே.
ராமன் தம்பி அல்லவா? மிக அழகாக பேசுகிறாய். படைகள் எங்கே?
படைகள் எனக்கு முன்பே புறப்பட்டுச் சென்று விட்டன. மழைக்காலம் நெருங்கும் நேரம் அல்லவா? படையுடன் நானும் மதுராஜ்யத்தில் இருக்க வேண்டும்.
ஆம், மழைக்காலத்தில்தான் நீ அவனிடம் போரிட வேண்டும்.
அண்ணன் ராமர் அனைத்தையும் சொல்லியிருக்கிறார்.
<laughs> எல்லாம் தெரிந்த ராமன், என் காவியத் தலைவன் ராமன் சீதை விஷயத்தில் நியாயமாக நடந்து கொள்ளவில்லையே, வருத்தப்படுகிறேன்.
மாமுனிவரே,
உண்மைகள் சுடும், சுட்டாலும் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. நாடாளும் சக்கரவர்த்தியின் மனைவி, சூழ்கொண்ட ஒரு பெண், இதையெல்லாம் மறந்து ஏதோ நீதி பரிபாலனம், மக்களெல்லாம் எனக்கு கண்கள் மாதிரி என்ற லட்சியத்தை நிரூபிக்க சீதைக்கு என்ன கொடுமை செய்திருக்கிறார்? நீங்களெல்லாம் தட்டி கேட்கவில்லையா? அண்ணன் என்ற அச்சமா? அரசன் என்ற பயமா?
அண்ணன் இவ்விஷயத்தில் யாரிடமும் கலந்தாலோசிக்கவில்லை. ராஜமாதா கோசலை அன்னையால் கூட அண்ணனை பார்க்க முடியவில்லை. பிரசவம் பார்க்க சீமந்த கல்யாணம் முடிந்து மிதிலைக்கு அண்ணியை அழைத்துச் செல்ல அங்கே காத்திருந்த ஜனக மாமன்னரும் மகாராணியும் மன வருத்தத்துடன் போனார்கள்.
என் காவியத் தலைவன் ராமன் இவ்வளவு கொடூரமாக நடந்து கொள்வான் என்று எதிர்பார்க்கவில்லை. மக்களுக்காக மன்னன் என்ற லட்சியம் நானும் பாராட்டுகிறேன். மனைவியை அந்த வெள்ளையன் பேச்சுக்கு மதிப்பு வைத்து தியாகம் செய்தார், பெருமைப்படுகிறேன். அதற்காக சூழ்கொண்ட மனைவியை கொலை குற்றம் புரிந்தவர்களை நாடு கடத்துவது போல் காடு கடத்தியிருக்கிறாரே, இது எந்த வகையில் நியாயம்? கேட்பார் இல்லையா? உன் அண்ணன் லட்சுமணனுக்கும் இதயமில்லாமல் போய்விட்டதா? குடிக்க தண்ணீர் கூட தர மக்கள் யாருமில்லாத இடத்தில் குப்பையை தூக்கி எறிவது போல் அண்ணியை நடுக்காட்டில் விட்டுச் சென்றிருக்கிறானே, இதுவா இஸ்வாகு குலத்தின் மன்னர் மைந்தர்கள் நடந்து கொள்ளும் முறை? சீதை என்ன கொலைக்காரியா, கொள்ளைக்காரியா? நாடு கடத்துவது போல் காடு கடத்த?
வணக்கம் குருதேவா. வனதேவதைக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆஹா, அனாதைக்கு தெய்வமே துணை.
யாருக்கு இரட்டை பிள்ளை மாமுனிவரே?
அனாதையாக கண்டெடுக்கப்பட்டு அவளை என் மகளாக ஏற்று இங்கு வைத்து கவனிக்கும் என் சுவிகார மகளுக்கு.
மாமுனிவரே,
நீங்கள் போகலாம்.
நீங்கள் சொல்வதை பார்த்தால் அது என் அண்ணியாக இருக்குமோ?
அண்ணியாக இருந்தால்
உடனே அயோத்திக்கு செய்தி அனுப்புவேன்.
யாருக்கு?
என் அண்ணன் ஸ்ரீராமருக்கு.
குடும்ப விளக்கை குப்பையில் தூக்கி எறிந்த உன் அண்ணனுக்கா?
மாமுனிவரே,
இங்கு பிறந்த இரு குழந்தைகளைப் பற்றியோ பெற்றுக் கொடுத்த அந்த மகாராணியை பற்றியோ எந்த செய்தியும் அயோத்திக்கு போக வேண்டியதில்லை. அயோத்தி மன்னனுக்கு இப்போது இவள் என்ன உறவு? உன் அண்ணனால் கொடுமைப்படுத்தப்பட்ட ஒரு அபலையை பற்றி நீயோ உன் அண்ணனோ அயோத்தி மக்களோ அக்கறை காட்ட வேண்டிய அவசியமில்லை. நான் வெறும் முனிவன். மன்னர் மாளிகை அவலங்களை பற்றி பேச எனக்கு உரிமை இல்லை, தேவையும் இல்லை. ஆனால் மாமுனிவர், மகாகவி என்ற நிலைகளையெல்லாம் தாண்டி நான் ஒரு மனிதன், இதயமுள்ள மனிதன் என்ற நிலையில் சொல்கிறேன். அந்த அபலையை பற்றியோ அவள் பெற்ற குழந்தைகளைப் பற்றியோ யாருக்கும் என்னிடம் கேட்கும் தகுதி இல்லை.
அவள் எனக்கு பூமி தேவி தந்த பொக்கிஷம், பூமி தந்த செல்வி. அவள் மன்னன் மகளை மணந்தாள், ஆனால் மண்ணில் வீசி எறியப்பட்டாள். இறைவன் அந்த புனிதவதியை, அயோத்தி அரண்மனை வெளியேற்றிய அனாதையை என் கண்ணில் பட வைத்தான். இனி அவள் என் மகள், என் உயிர், என் தெய்வம். அவசரப்பட்டு முடிவெடுத்த ராமன் தன் குற்றத்தை உணர்ந்து தன் தேவியை விரும்பும் சமயம் ஒரு நாள் வரும். அதுவரை இவளை என் இரு இமைகளும் கண்போல் காத்து நிற்கும். இதற்கு மேல் என்னிடம் எதுவும் கேட்காதே, பேசாதே.
ஆ, ஒரே ஒரு வேண்டுகோள்.
என்ன?
என் அண்ணனின் திருமகன்களை, அந்த செல்வங்களை தந்த என் அண்ணி சீதையை நான் பார்க்கலாமா?
கூடாது. உங்கள் அயோத்தி மன்னனோ சொந்த பந்தங்களோ இந்த தெய்வத்தை பார்க்க உரிமையற்றவர்கள். வெளிப்படையாகச் சொல்கிறேன் சத்ருக்கனா, நீங்கள் எல்லோருமே அருகதையற்றவர்கள். உன் பயணம் வெற்றி பெற என் வாழ்த்துக்கள். இன்று இரவு இங்கு நீ தங்கி நாளை புறப்படு. இன்னும் அதிக நாட்கள் இருக்க வேண்டுமானாலும் இரு. இது உன் உரிமைப்பட்ட ஆசிரமம். என் சீடர்கள் உன் தேவைகளை கவனித்துக் கொள்வார்கள். நான் வருகிறேன். சத்ருக்கனா, என்னை தவறாக நினைக்காதே. நான் கவிஞன், உணர்ச்சி வசப்பட்டவன். உள்ளத்தில் தோன்றியதை ஒளித்து பேசத் தெரியாது. அன்று தசாநதிக்கரையில் ஒரு வேடன் இரு பறவைகளில் ஒன்றை அம்பால் அடித்துக் கொன்றானே, அந்த சோக நிகழ்ச்சியை விட ஆயிரம் மடங்கு சோகமான நிகழ்ச்சி நான் காற்று வழியில் கண்மணி சீதையை அனாதையாகக் கண்ட நிகழ்ச்சி. அதன் பாதிப்பு இன்னும் என்னை இயல்பு நிலைக்கு கொண்டு வரவில்லை.
மாமுனிவரே, ஒரு சின்ன வேண்டுகோள். இதை பிறந்த குழந்தைகளுக்கு எனது அன்பளிப்பாகத் தர வேண்டும்.
Jai Sriram, Jai Sriram.
என்ன அனுமனே, உன்னை வணங்கி வரவேற்கவில்லையே என்று ஆச்சரியப்படுகிறாயா?
ம், அருவருப்படைகிறேன்.
ஏன், சுத்தமாக குளித்துவிட்டுத்தானே வந்திருக்கிறேன்.
உன் உடல் அழுக்கை குளித்து சுத்தப்படுத்திக் கொண்டாய், உன் மன அழுக்கை சுத்தப்படுத்திக் கொள்ளவில்லையே.
என்ன சொல்கிறாய்?
உன் ஆணவத்தனமான செயல்கள்.
அனுமன், ஆணவம் என்னிடம் இல்லை, உன் மன்னனிடம்.
சக்கரவர்த்தி என்று சொல்.
மன்னனும் ஒரு முடிதான் சூடுகிறான், சக்கரவர்த்தியும் ஒரு முடிதான் சூடிக்கொள்கிறான்.
<laughs>
ஏன் சிரிக்கிறாய்?
ஒரு தலையில் இரு மணிமுடிகள் சூடிக்கொள்வார்களா?
<laughs>
நீ ஏன் சிரிக்கிறாய்?
உன் அறியாமையை நினைத்து சிரிக்கிறேன்.
எனக்கு அறிவு இருக்கிறதா இல்லையா என்பதை எடை போட்டு பார்க்க உன்னிடம் வரவில்லை.
பின் எதற்கு வந்தாய்?
வீதியில் ஏன் பிரச்சனை செய்கிறாய்?
வீட்டுக்குள், அதாவது அரண்மனைக்குள் பிரச்சனை செய்து கொண்டிருக்கும் உன் பிரபுவை தட்டி கேட்க இந்த அயோத்தியில் மீசை முளைத்த ஒரு ஆண்மகன் கூட இல்லையே. எல்லோரும் ஆட்டுக்கூட்டம்.
கவிஞனே, என் கையில் என்ன இருக்கிறது பார்த்தாயா?
கதை இது என்ன என்ன செய்யும்? ஒரு கோழையான ஊழியனுக்கு என்னை கேள்வி கேட்கும் தகுதி இல்லை.
என்ன சொன்னாய்?
ஹனுமா, கொந்தளிக்கும் சடலமாக போகாதே, குழந்தையை பார்க்க போகும் தாயை போல் போ. என்ன ஓங்கிய கை கீழே இறங்கிவிட்டது? என்னை நீ விசாரிக்க வந்தாயா?
ஆம், என் பிரபு அனுப்பி வந்தேன்.
உன் பிரபுவுக்கு விசாரிக்க யாருமில்லை என்பதால் உன்னை அனுப்பினாரா?
கவிஞனே, என் பொறுமையை சோதிக்க வேண்டாம்.
சரி, என்னை விசாரிக்க உனக்கு என்ன தகுதி இருக்கிறது?
நான் தகுதியானவன் என்றுதான் என் பிரபு என்னை அனுப்பி வைத்தார். நான் தவறு செய்தவனும் இல்லை, தவறு செய்யும் கட்டாயம் எனக்கு ஏற்பட்டதும் இல்லை. எனக்கு உற்ற ஒரே சொந்தம் என் தந்தை ஸ்ரீராமர், என் தாய் சீதா மாதா. வேறு எந்த சொந்தமும் எனக்கு கிடையாது, வேறு கவலையும் எனக்கு இல்லை.
அதெல்லாம் சரி, நீ தவறு செய்ததில்லை, தவறும் செய்ய மாட்டாய். ஆனால் இலங்கைக்கு சென்று செய்த இமாலய தவறு?
இலங்கையிலா?
ஆம்.
நான் அறிந்தவரை தவறேதும் செய்யவில்லையே அங்கே.
நீ எதற்கு இலங்கை சென்றாய்?
என் பிரபு என் மாதாவை தேட அனுப்பினார்.
அனுப்பிய வேலையை பொறுப்புடன் செய்தாய். கணையாழியை கொண்டு வந்து உன் ராமபிரானை காப்பாற்றினாய். அதெல்லாம் உன் வீர வரலாற்றில் பதிக்க வேண்டிய சாதனைகள். அதை விடு. நீ இலங்கைக்கு சென்றது சீதா மாதாவை தேடத்தானே? தேட மட்டும்தானே?
ஆமாம்.
தேடினாய், கண்டாய். அசோகவனத்தில் ஏன் தீ வைத்தாய்? அதில் ஆரம்பித்து இலங்கை முழுவதும் ஏன் கொளுத்தினாய்?
ராவணனின் பலம் அறிய அவனை நேரில் பார்க்கும் விருப்பத்தால் கொஞ்சம் விளையாடினேன். பலரை கொன்றேன், ராவணனின் முன் நின்றேன்.
ராமதூதன் என்ற முறையில் ஒரு சிறு ஆசனம் கூட தராமல் என்னை நிற்க வைத்து பேசினான். பொறுக்கவில்லை. என் வாளால் அவன் சிம்மாசனத்தை விட உயரத்தில் அமர வாளாசனம் அமைத்தேன். ராவணன் பிரமித்தான். அசோகவனத்தில் பலரை நான் விளையாட்டாக கொன்றதால் என்னை கொல்லச் சொன்னான். அங்கிருந்தவர்கள் அவனுக்கு தாளம் போட்டார்கள். விபீஷணன் ஒருவர்தான் நியாயங்களை சுட்டிக்காட்டி அந்த அக்கிரமக்காரன் என்னை கொல்ல விடாமல் தடுத்தார். என்னை அவமானப்படுத்த என் வாளில் துணியைச் சுற்றி தீயிட்டு கொளுத்தி தெரு தெருவாக இழுத்துச் சென்றார்கள். நான் அவர்களையும் மீறி வானத்தில் பறந்தேன். இலங்கையை எரித்தேன். ராமதூதனின் பலம் என்ன என்பதை செயலில் காட்டினேன்.
அதெல்லாம் பாராட்டுக்குரிய செயல்தான். கவிஞன் என்ற முறையில் உன் இலங்கை விஜயத்தை ஒரு காவியமாக எழுதவும் விருப்பம்தான். ஆனால்
ஆனால்
இலங்கையை தீயிட்டு கொளுத்தியதுதான் நீ செய்த தவறு. தூதுவன் கடமை என்ன? இங்கு கொடுக்கும் செய்தியை கொண்டு சென்று அவர்களிடம் கொடுத்து அவர்கள் கொடுக்கும் செய்தியை இங்கு கொண்டு வந்து தருவதுதானே.
ஆமாம்,
அப்படி செய்தாயா? தூதுவன் இலக்கணத்தையே நீ மீறிவிட்டாயே. ஏன் பேசாமல் இருக்கிறாய்?
நான் குற்றவாளிதான், குறை உள்ளவன்தான். இப்பொழுதுதான் என் தவறு தெளிவாக தெரிகிறது.
உம், நீ என்னை விசாரிக்க தகுதியுள்ளவனா?
இல்லை,
அமைச்சர் சுமந்திரரை விட உயர்ந்தவனா?
இல்லை,
இல்லை அல்லவா?
ஆம்.
திரும்பிப்போ. யாரையும் அனுப்ப வேண்டாம் என்று உன் ராமனிடம் சொல். யாரையாவது அனுப்பினால் நான் பதில் சொல்ல மாட்டேன். இந்த இடத்தை விட்டு வெளியேறி விடுவேன். என்னை பற்றி அறியாமலேயே இந்த அயோத்தியின் இறையாண்மைக்கு அவமானம். போ, ராமனை வரச் சொல். நில், ராமனிடம் சொல். இனி ராமன் மட்டுமே வர வேண்டும்.
பொம்மக்கா, எனக்காக ஒரு உதவி செய்வாயா?
ராசா வீட்டு மனுஷங்களுக்கு ஏழை பொண்ணு என்ன உதவி செய்ய முடியும்?
பொம்மக்கா, என் அண்ணி இங்கு இருக்கிறார் என்பது குருதேவர் வால்மீகி முனிவரிடம் பேசும்போது புரிந்துவிட்டது. சத்ருக்கணன் வணக்கம் கூறினேன் என்று என் அண்ணியாரிடம் சொல்வாயா?
நெசமாவே உங்க அண்ணிக்கிட்ட உங்களுக்கு பாசம் இருக்காய்யா?
பாசம் மட்டுமில்லை, பக்தியும் இருக்கிறது. அரண்மனையில் உள்ள அனைவரும் அண்ணனின் தவறான தீர்ப்பிற்கு வருந்துகிறோம்.
நான் வரேன்யா, எனக்கு வேலை இருக்கு.
ம் கல்யாணி அம்மையே, நான் தரும் இந்த தர்பைகளால் பிறந்த குழந்தைகளின் மீது தடவு.
Kalyani அம்மா, இந்த தர்பையின் நுனியால் முதலில் பிறந்த குழந்தையின் மேல் தடவு, இரண்டாவது பிறந்த குழந்தையின் மேல் இந்த தர்பையின் அடிப்பகுதியால் தடவு. குழந்தைகளுக்கு குசன் லவன் என்ற பெயர் வைக்கிறேன். அவர்களின் காதில் குசன் லவன் என்று சொல். அவர்கள் மாவீரர்களாக வாழ்வார்கள், வளர்வார்கள். அயோத்தியின் பெருமையை, இஸ்வாவு குலத்தின் வாய்மையை, ஸ்ரீராமனின் தூய்மையை இவ்வுலகுக்கு உணர்த்துவார்கள். புறப்படு.
வனதேவி,
வா பொம்மக்கா.
அரண்மனையிலிருந்து ஒருத்தர் வந்திருக்காருமா. பாக்குறதுக்கு ராசா மாதிரி இருக்காரு.
எந்த அரண்மனை?
உங்களை துரத்தி அடிச்சாங்களே, இறக்கமே இல்லாம அந்த அரண்மனை.
யார் வந்திருக்கிறார்கள்?
அவர் பேரு வாயில நுழையலையம்மா.
லக்ஷ்மணன் என்று சொன்னாரா?
இல்லம்மா.
பரதன் என்று சொன்னாரா?
இல்லையேம்மா. என்னமோ அவர் பேரு சத்ருன்னு வருமா. ஏம்மா சிரிக்கிறீங்க?
அவர் பெயர் சத்ரு இல்லை பொம்மக்கா, சத்ருகனர்.
ஆ ஆ அதாம்மா சொன்னாரு. அவர் உங்களுக்கு வணக்கத்தை சொல்ல சொன்னாரு.
அவருக்கு நான் இங்கிருப்பது எப்படி தெரியும்?
அது எனக்கு எப்படிம்மா தெரியும்?
சரி விடு. அவர் வேறு என்ன சொன்னார்?
பிறந்த குழந்தைங்களுக்கு அவரோட ஆசீர்வாதத்தை சொல்ல சொன்னாரு. அதோட நம்ம குருநாதர் கிட்ட ரெண்டு முத்து மாலைங்களை கொடுத்து குழந்தைங்க கழுத்துல போட சொன்னாராம். குருநாதர் என்கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்காருமா, இந்தாங்க. அம்மா அழாதீங்கம்மா, பச்சை உடம்பு அழக்கூடாது.
அழுகையை அடக்க முடியவில்லையே பொம்மக்கா. சத்ருகனன் மிகவும் நல்ல பிள்ளை. என்னிடம் அவனுக்கு அத்தனை பாசம். இந்த பிள்ளைகள் அரண்மனையில் பிறந்திருந்தால் சத்ருகனன், லக்ஷ்மணன், பரதன் எல்லோரும் எப்படி கொண்டாடி இருப்பார்கள் தெரியுமா?
அதையெல்லாம் ஏம்மா இப்ப நினைக்கிறீங்க? ஒருத்தருக்கு நம்மளை பிடிக்கலைன்னா நாம தாம்மா ஒதுங்கிடணும்.
ஒதுக்கக்கூடிய உறவில்லையே பொம்மக்கா. உனக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்?
மகளே, உட்காரம்மா, உட்கார். உடல்நலம் எப்படி இருக்கிறதம்மா?
எந்த குறையும் இல்லை அப்பா.
எனக்காக சொல்கிறாயா மகளே? மாளிகை தாதிகள், மருத்துவர்கள், ராஜ உபச்சாரங்கள் இதெல்லாம் இங்கே இல்லையம்மா.
இதயம் இருக்கிறதே அப்பா. அரண்மனையில் கவனிப்பு இருக்கும், இங்கே கருணை இருக்கிறது. அன்போடு அரவணைக்க அப்பா நீங்கள், ஆதரவோடு நடந்து கொள்ளும் ஆசிரமவாசிகள். கள்ளங்கபடம் தெரியாத பொம்மக்கா.
மகளே, ஒரு அனுபவ அறிவுரை பெரியவர்கள் சொல்வார்கள், நாம் எதிர்பார்த்தது கிடைக்காவிட்டால் கிடைத்ததை கொண்டு திருப்திப்படு என்று. அந்த மனப்பக்குவத்துக்கு நீ வந்துவிட்டாய் என்று நினைக்கின்றேன்.
இல்லை அப்பா, இதயபூர்வமாகச் சொல்கிறேன். நான் மாளிகையில் பிறந்தவள் என்பது எனக்கு மறந்துவிட்டது. ஆ, அப்பா, உங்களிடம் ஒன்று கேட்க வேண்டும்.
கேள் மகளே.
சத்ருகனன் வந்திருக்கிறாரா?
ம், உனக்கு யார் சொன்னது?
பொம்மக்கா.
ஆமம்மா, சத்ருக்கணன் வந்திருக்கிறான்.
எதற்கு? நான் இங்கிருப்பது தெரியுமா?
என் பேச்சிலிருந்து புரிந்து கொண்டிருக்கிறான்.
இப்போது சத்ருகனன் ஏன் இங்கு வந்தான்?
மகளே, அவன் ராஜமகன் அல்லவா? சத்திரியின் கடமையை செய்ய புறப்பட்டிருக்கிறான். வழியில் என்னிடம் வாழ்த்துக்கள் பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறான். இந்த ஆசிரமம் இஸ்வாகு குலத்தவர் அமைத்து தந்ததுதானே? லவணாசுரன் என்ற அரக்கன் அட்டகாசம் செய்து கொண்டிருக்கிறான். அவனை அடக்க உன் பிரபு அனுப்பியிருக்கிறார் அம்மா.
சத்ருகனன் களங்கம் இல்லாதவன். அவன் போரில் வென்று வர வாழ்த்துங்கள் அப்பா.
மகளே, உன்னை அரண்மனை மறந்திருந்தாலும் நீ அவர்களை மறக்கவில்லை அம்மா.
மறக்க முடியவில்லை அப்பா.
உம்.
உத்தமி சீதையின் உயர்வினை சொல்லும் உத்தர காண்டம் போல் வேறேது.
ராமாயணம் ஸ்ரீ ராமாயணம், ராமனின் கதையே ராமாயணம்.
ராமாயணம் ஸ்ரீ ராமாயணம், ராமனின் கதையே ராமாயணம்.
வாய்மையே ராமனின் வேதம், வாழ்க்கையே மக்களின் வசந்தம். பேச்சுரிமை அங்கு பிறப்புரிமை, ஒரு பேதமும் இல்லாத சம உரிமை பொது உடைமை. ராமாயணம் ஸ்ரீ ராமாயணம், ராமனின் கதையே ராமாயணம்.